மேல் ஃபினிஷிங்கெல்லாம் ரஃப்பாக முடிஞ்சிச்சு பாருங்கள். இப்போ பட்டசலை போட்டுட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் அடுத்த வீடியோவில். கட்டை பாருங்கள், பாலிஷ் போட்டு எப்படி நீட்டாகிடுச்சு பாருங்கள். ஒசூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கட்டை இது. ஷார்ப் பண்ணியாச்சு. இந்த பள்ளம் மட்டும் போகல, ரிங்கு போல் வந்து அதிகமாக இருந்ததுனால அதை எடுக்க முடியாது. அதை எடுத்தால் கட்டை சின்னதாகிடும், அதனால் அதை எடுக்க முடியாத சூழ்நிலை. அப்படியே ரிங்கு போட வேண்டியதுதான். கட்டை சரி பண்ணியாச்சு. வாங்க, உங்களுக்கு சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணி தரேன். உங்களுக்கு கட்டை இதேமாரி சரி பண்ணால் சரி பண்ணிக்கலாம். வாங்க, பண்ருட்டி லோகநாதன். நீங்கள் உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கள். நீங்கள்
சசிகுமார்,
என்ன என்ன ஊர்லேருந்து வரீங்க? நீங்கள் ஒசூர்.
ஓசூர்,
நாதஸ்வரமா தவிலா நீங்கள்?
நாதஸ்வரம் வாசிக்கிறேன்.
உங்கள் பேர் அப்படியே சொல்லுங்கள்.
மோகன்குமார், ஒசூர், நாதஸ்வரம்.
மோகன்குமார், நாதஸ்வரம். அப்படியே உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஸ்ரீகாந்த், ஒசூர், தவில்.
தவில். காலையில் எடுத்துகிட்டு வந்து இப்போ இந்த தவிலை வந்து சரி பண்ணுறதுக்காக கொடுத்தாங்க. இதை வருங்க, இந்த தவில் சரி பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், உள்ளார வெளியில் அனைத்தும் பாருங்கள், சரி பண்ணியாச்சு. இப்போ அந்த சரி பண்ணிவிட்டு அவங்ககிட்ட இந்த கட்டையை கொடுக்குறோம். இப்போ காலையில் வந்து கொடுத்தாங்க, அதை இப்போ ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க. இப்போ சரி பண்ணது எப்படி இருக்குது உங்களுக்கு? பிடிச்சிருக்குங்களா?
ம், நல்லா இருக்குதுண்ணா.
ஆ சொல்லுங்கள், நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கா? சரி. இப்போ இதே மாதிரி உங்களுக்கும் தவில் கட்டை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணி தரேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்டையும் சொல்லுங்கள். அதேமாதிரி புது கட்டை வேணாலும் வாங்க, சரி ப ரெடியாக இருக்கும். ஆனால் ஆர்டர் பண்ணிட்டு வந்தால் தான் நம்மக்கிட்ட கிடைக்கும், உடனே கிடைக்காது. அதனால் வாங்க.